வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். புத்தாண்டுக்காக ஜிலேபி செய்ய போகிறோம். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஒரு ஸ்வீட் ரெசிபியாக இருக்கும். ரெண்டாவது வந்து நம்ம புத்தாண்டுக்கு நியூ இயருக்கு ஏதாவது ஸ்வீட் செய்யணும் போது இந்த மாதிரி நம்ம செலக்ட் பண்ணி செய்யலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். நான் வந்து மைதா மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு கப்பு மைதா மாவு, ஒரு ஸ்பூன் நெய், ஆப்ஷனல் தான். இப்போ கலர் பவுடர் கொஞ்சம் கொஞ்சம் எல்லோ ஃபுட் கலர் சேர்க்கலாம். தயிர் இதில் பிசையிறதுக்கு, புளிக்கிறதுக்கு. கடையிலலாம் செய்யும்போது முதல் நாளே மைதா மாவு அல்லது கோதுமை மாவை கரைச்சி புளிக்க வச்சு அப்புறம் மறுநாள் அது பபுள்ஸ் வந்த பிறகு செய்வாங்க. அதனால் நமக்கு வந்து அது ரொம்ப ப்ராசஸ் அதிகன்றதுனால உடனே செய்யறதுனால நம்ம தயிர் சேர்த்து புளிக்க வச்சு செய்கிறோம். இப்போ இதுக்கு பாகு காய்ச்சறதுக்கு சர்க்கரை வந்து ஒரு கப்புக்கு 2 கப்பு சர்க்கரை, ஏலக்காய் கொஞ்சம், தண்ணி ஒரு கப்பு தண்ணி, 2 கப்பு சர்க்கரைக்கு ஒரு கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். ஃபுட் கலர் நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணால் ஸ்கிப் பண்ணிடலாம். அப்புறம் இதை பொரித்து எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஆயில் தேவை. முதல்ல நம்ம சுகர் சிரப்பு காய்ச்சிக்கலாம். இப்போது கடாயில் 2 கப்பு சுகர் சேர்க்குறேன். 2 கப்புக்கு 1 கப்பு தண்ணி. இப்போது இந்த சர்க்கரையில் 1 கப்பு சுகர் சேர்த்தாச்சு. இது பாகு பதெல்லாம் கிடையாது. நல்லா சர்க்கரை கரையட்டும். இதில் ஒரு பிஞ்சு சும்மா கலர் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக வீடியோ எடுக்கிறோம். ஒரு கலராக இங்கே இருக்கட்டும்ன்றதுனால நான் ஃபுட் கலர் எல்லோ கலர் சேர்க்குறேன். இப்போ நல்லா சுகர் சிரப்பு கரைஞ்சி ரெடி ஆகட்டும். ஏலக்காய் 2 ஏலக்காய் நசுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். நல்லா சுகர் கரையட்டும். இந்த சுகர் வந்து சுகர் கரையிறதுக்குள்ளே நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த பவுலில் நான் வந்து 1 கப்பு மைதா மாவு, சலிச்ச மாவு சேர்த்துக்கிறேன். இதில் தயிர் வந்து ஒரு 2 கரண்டி சேர்த்துக்கிறேன். புளிப்புக்காக ஒரு 2 கரண்டி சேர்க்கலாம். அப்புறம் ஒரு நெய் வந்து 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போது இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி திக்காக கரைச்சிக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, பார்த்து தான் கரைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா ஒரு திக்கான மாவு பக்குவத்துக்கு கரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா பபுள்ஸ் எதுவும் இல்லாமல் கரைச்சாச்சு டிஸ்க் வச்சு. இங்கே பாருங்கள், மாவு இந்த மாதிரி இருக்கணும்.
தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கரைங்க. இந்த பக்குவத்துக்கு இருக்கணும் மாவு. இப்போது சுகர் சிரப்பு நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதை இறக்கி தனியாக வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவில் கொஞ்சமாக நான் ஃபுட் கலர் எல்லோ கலரே சேர்க்குறேன். அப்போ மறந்துட்டேன் சேர்க்குறதுக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் கலர் சேர்த்துக்கிறேன். இப்போது மாவு தயாராக இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஃப்ளாட்டாக ஒரு சில்வர் தட்டு, இது கேக்கெலாம் செய்யும்போது மூடுவோம் அந்த தட்டு தான். இப்படி தான் ஃப்ளாட்டாக இருக்கணும். அப்போ தான் ஜாங்கிரி நம்ம ஈஸியாக புழியறதுக்கு இருக்கும். இது வந்து மிதமான சூடில் இருக்கட்டும், சிம்மில் வச்சுருக்கேன். இப்போது நீங்கள் வந்து அந்த பாலித்தீன் கவர், பால் பாக்கெட்டு, இந்த மாதிரி ஆயில் கவர் அந்த மாதிரியும் வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த பைப்பிங் பேக் வச்சுருந்திங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு எந்த சைஸ் சரியாக இருக்கோ அதை போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த பாலித்தீன் கவரில் தான் போட்டு செய்ய போகிறேன். எல்லாருக்கிட்டேயும் அது இருக்காது, அதனால் நான் வந்து ஆயில் கவரை எடுத்திருக்கேன். இப்போ இந்த கவரில் நம்ம மாவை ஃபில் பண்ணிக்கலாம். இதில் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து உள்ளே விட்டுக்கலாம், நல்லா உள்ளே போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு ரப்பர் பேண்டு போட்டு டைட்டாக முடிச்சு போட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு மாவு வெளியே பிதுங்கி வராமல் இருக்கும். நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் அப்படியே சுடலாம். ஆனால் இதுதான் நல்ல சேஃப்டி, வெளியே மாவு பிதுங்கிட்டு வராமல் இருக்கும். பாருங்கள், இப்போ இதில் நுனியில் நம்ம வந்து ஹோல்ஸ் சின்னதாக ஹோல்ஸ் போட்டுக்கலாம். நல்லா பாருங்கள், இந்த நுனியில் கொஞ்சமாக கட் பண்ணி நம்ம வந்து இதில் மாவை எண்ணெயில் பிழிய போகிறோம். கொஞ்சமாக முதல்ல முனையில் கட் பண்ணிக்கோங்க. அதை பாருங்கள், இப்படி இருக்கணும். இப்போ இதை நம்ம புழிஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு புழியும் போது கொஞ்சம் வராமல் இருக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் கரெக்டாக வந்துடும். பாருங்கள், புழியறது எடு,
பார்த்துட்டேன்.
கேப்புக்கு தகுந்த மாதிரி புழிஞ்சு ஆகட்டும். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நுரை அடங்கின பிறகு நம்ம இதை திருப்பி விடலாம். திருப்பி விட்டு ஒன்று ஒன்றா இந்த மாதிரி நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் ஃபஸ்ட்டு புழியும் போது சரியாக வராது தான், அதுக்காக பயப்படாதீங்க. கொஞ்சம் 2-3 சுற்றின பிறகு நம்மளுக்கு ரவுண்டு கரெக்டாக வந்துடும். இப்போ இதை நம்ம அப்படியே திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் கொஞ்சம் செவரட்டும். இப்போது நான் இந்த பக்கம் ஜீரா வச்சுருக்கேன். இதை எடுத்து நம்ம அதில் போட்டுடலாம். இப்போது இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம்.
பார்த்து கேர்ஃபுல்லாக எடுங்க. எடுத்து இந்த ஜீராவில் நம்ம போட்டுடலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு ஈடு போடுற வரைக்கும் அதில் ஜீராவில் ஊறினா போதும். அடுத்த ஈடு போட்டு எடுக்கிற வரைக்கும் அதில் ஊறினா அதே போதும். இதில் நம்ம இதில் டிப் பண்ணி விடலாம். இது நல்லா ஊறட்டும். பாருங்கள், ரெண்டாவது ஈடு நான் புழிஞ்சிருக்கிறேன், அழகாக வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஈடில் கொஞ்சம் அப்படி தான் வந்துச்சு. இப்போ இதே மாதிரி இதையும் புழிஞ்சிருக்கிறேன். இதையும் நம்ம கொஞ்சம் நேரம் வெந்த பிறகு திருப்பி விட்டு எடுத்து இதே மாதிரி சர்க்கரை பாகில் போட்டு துவைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கின்னு பார்க்குறேன். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டாவது ஈடும் எடுத்துட்டேன். மூணாவதும் கொஞ்சமாக வெந்துட்டுருக்கு. இப்போ எல்லா மாவும் எடுத்தாச்சு, இவ்வளோதான். இப்போ அடுத்த ஈடும் எடுத்துருவேன். அதையும் இந்த ஜீராவிலே போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 20 நிமிஷம் ஊறினா போதும். நல்லா சுகர் பாகு சூடாக இருந்துச்சுன்னா நல்லா சுட சுட ஜிலேபி சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாக ரெடி பண்ணிக்கலாம். புத்தாண்டு ஸ்பெஷலுக்காக நான் இந்த ரெசிபி போடுறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா பாருங்கள், எல்லா மாவுலேயும் நான் நல்லா அழகாக ஜிலேபி புழிஞ்சி சுகர் சிரப்பில் நனைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது இதில் கொஞ்சம் மேலாக்கா பாதாம் பருப்பு சீவி வச்சுருக்கேன். இது முற்றிலும் ஆப்ஷனல் தான். இது மேலே தூவி நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். நல்லா சூடாக சிரப்பில் நனைச்சி நல்லா சுட சுட ரோட் கடையிலெல்லாம் செய்து கொடுப்பாங்க பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் அங்கே போய் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நம்ம வீட்லேயே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன். எல்லா வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபருக்கும் யூடியூப் சொந்தங்கள் அனைவருக்கும் happy new year 2024.